A very good evening to one and all in the from Well, um, I wouldn't say it is a good evening because the topic, uh, the protest, whatever is happening in the country, doesn't give me that feeling. Don't we have to bury our head in shame, in shame to see that a woman a grown up not a young girl who cannot protect herself 31 years old a professional a doctor in her place of work that's the beauty of it in a seminar hall has been outraged and murdered of her modesty how do we explain this doctor she was a cardiothoracic physician in the making

Normalize pa rape. Are we trying to normalize? I'm here sitting next to the premises of the court. I am a professional. I am a doctor myself. What are the policymakers doing? Why are things taken for granted? Why aren't we fighting for our rights? Do women have to fight for their rights? Niyar, yen ni yar. Naan

அந்த லேடி டாக்டர் அனுபவித்தையும் அவனுக்கும் கொடுக்க வேண்டும் அதுக்கப்புறம் தான் கேபிட்டல் பனிஷ்மெண்ட் அதுக்கப்புறம் தான் கேபிட்டல் பனிஷ்மெண்ட் வென் ஐ ரீட் சட் ஸ்டோரிஸ் ஒன் திங் எஸ் எ டாக்டர் ஒரு பெண்ணுக்கு தாயாக நான் சில சமயம் அமைதியாக உட்காந்து பவுண்டர் பண்ணுறப்ப நான் நினைச்சது உண்டு வாட் கேன் வீ டூ வை நாட் வி ஆஸ் ஃபார் அ டேரக்டர்ஷிப் இஃப் தேர் அ செல் ஃபார் ஹராஸ்மெண்ட் ஆஃப் சச் பீப்புள் சைல்ட் அபியூசஸ் ரேபிஸ் ஐ வுட் லவ் டு டேக் அப் தட் போஸ்ட் டீச் them what pain டீச் teach them what to destroy a person by her soul is அவ ஆன்மாவை கொலைச்சிட்டீங்களே போயிருச்சே பிள்ளை வராது இனி திருப்பி வராது இதை இதை மாதிரி எத்தனை சகோதரிகள் படிச்சவளா இருந்தா என்னவா இருந்தா என்ன ஒரு பெண்ணை ப்ரொடெக்ட் பண்ண முடியாத ஒரு கவர்மெண்ட் ஒரு பெண்ணை ப்ரொடெக்ட் பண்ண முடியாத ஒரு ப்ரொஃபஷனல் இன்ஸ்டிடியூஷன் ஒரு சொசைட்டி சாபக்கேடு இட்ஸ் அக்கஸ் இட்ஸ் அக்கஸ் அண்ட் வி கம் ஃப்ரம் அ கண்ட்ரி வேர் வி டாக் அபவுட் அ கல்ச்சர் we கீப் bragging about our families and at the other end what an irony you are raping your women you are raping your women what kind of culture were you brought about what does your what does your brought up point to were we taught to rape what kind of mental setup this is i know most of my friends have already uh, spoke but the members are pesittanga nariya ini to talk about nama pesa solution. there has to be an awareness அண்டர்ஸ்டிங் டூ அர் சில்ட்ரன் டு ப்ரொடெக்ட் தேம் செல் கீப் சேஃப் ஐ ஃபீல் வெரி சாரி என் மகளுக்கு நான் வந்து இப்படி ஒன்று தொடக்கூடாது இவ்வளவு அருகாமையில் வரக்கூடாது தாயா இருந்தால் தாய் மாமனா இருந்தாலும் சரி சித்தப்பனா இருந்தாலும் சரி தாத்தனா இருந்தாலும் சரி ஏன் தகப்பனா இருந்தாலும் சரின்னு சொல்ல வேண்டிய அவல நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் இது பெருமைக்குரிய விஷயம் இல்லை இது பெருமைக்குரிய விஷயமே இல்லை ஸோ அவேர்னஸ் அது ஒன்று

அந்த விஷயம் நடந்த பொழுது செமினார் ரூம்ல நடந்திருக்கு இருக்க யாருக்குமே ഒന്നും தெரியலன்றாங்க and the institution was supporting why aren't our lawmakers and policy makers and the government looking at the issue why laws were man made why can't it be changed why can't we institute new laws இன்னைக்கு நமக்கு அப்டேட் பவானத்துல இருந்து கплеட்சா வந்துதா நம்ம laws எல்லா எல்லாமே நீங்க சொல்றீங்கல்ல அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் ஒரு நல்லவன் தண்டிக்கப்பட கூடாது What are we talking about? You have evidence right in front of your eyes. Work on it, man. Are you so duns and lame and dumb? Are you so dumb? Why is the institution protecting them? So, institutions have immunity. And politically, the government leader has to be very strong.

நீ ஒரு பொருள் நீ பெண் நீ தாயா இருந்தா என்ன தகையா இருந்தா என்ன அண்ணியா இருந்தா என்ன ஒரு டாக்டராக இருந்தா என்ன ஃபார் தட் மேட்டர் ஒரு இன்ஜினியராக இருந்தா என்ன அது மாதிரி ஒரு கட்டமைப்பு நமக்கு தேவை இன்னொன்று இட்ஸ் ரீஹபிலிட்டேஷன் மெஷர்ஸ் நம்ம வந்து ஒரு சொசைட்டியா இங்க வந்து நிறைய இளைஞர்கள் இருக்கக்கூடிய நமது கட்சி உங்க வியூஸை நீங்க மாத்திக்கணும் ஒரு சொசைட்டியா ரேப் ரேப் அப்படின்னு அமைதியாக சொல்லாதீங்க

அம்மா நீ என்னை பத்தி தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் நான் சொன்ன சத்தியமா நினைச்சேன் நினைச்ச மாத்திரத்துல நீ ஃபோன் பண்ணிட்டேன்னு என் மகள் மட்டும் இல்லை இன்னும் பல மகள்களை நினைச்சு இந்த சொசைட்டிக்குள்ள உலாவுகிற எத்தனையோ கேர்ள்ஸ் எத்தனையோ பெண் பிள்ளைகள் எத்தனையோ பெண்கள் வயோதிகர்கள் எவ்வளவோ நாங்க படிக்கிறோம் அப்படி இருக்கிற பொழுது ப்ளீஸ் டிஸ்கஸ் வித் தெம் tell them that the body has gone a damage but the soul is never destroyed the soul lives நத்திங் மேட்டர்ஸ் உங்களுடைய சொந்தமாக உங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை உங்க பந்தமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அயலா நான் கூட இருக்கலாம் ஃபாரினர்ஸ் இங்கே பெண்கள் வரலாம் போகலாம் பெண் என்ற ஒரு வார்த்தை மட்டுமே போதும் அந்த நம்பிக்கையோடு நீங்கள் நிச்சயமா அண்ணனுடைய கொள்கைகளை காப்பாற்றி அவருடைய வளர்ப்பில் தப்பே வராதுங்க ஐ எம் ஷுவர் அபவுட் தட் ஐ அம் டம் ஷியர் அபவுட் தட் அண்ட் ஈவன் இஃப் யூ ஹாவ் சென்ஸ் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் உள்ளார இருக்கு கொஞ்சம் மனசு அலைப்பாயுது கட்டுப்படுத்த முடியல சில விஷயங்கள் எனக்கு அது தவறுன்னு தெரியுது அதை நான் கட்டுப்படுத்துகிறேன் அந்த நிலைமையிலேயே டேக் சைக்கலாஜிக்கல் ஹெல்ப் டேக் சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் அதே மாதிரி இதுல வந்து அவதிப்பட்டு வர பெண்களை அவதூர்வா பேசி அந்த நான் சில சமயம் மீடியா கூட நான் ஒரு பெண் நாளைக்கு அவ அவளுடைய அவலங்களை வந்து நீங்க ஒவ்வொரு வீட்டிலும் பெண் தெய்வங்கள் தாய் உருவிலும் தங்கை உருவிலும் அக்கா உருவிலும் மகளாவும் இருக்காங்க அண்ணியா இருக்காங்க